காரைக்குடி அருகே இலுப்பக்குடி ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ நொண்டி முனீஸ்வரர் ஸ்ரீ பாலமுருகன் கோவில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பூச்சொரிதல் விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே இலுப்பக்குடி தெற்கு குடியிருப்பு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ நொண்டி முனீஸ்வரர் ஸ்ரீ பாலமுருகன் கோவில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பூச்சொரிதல் விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக சுமார் நேற்று மாலை எட்டு மணி அளவில் ஊர் சவுக்கையிலிருந்து புறப்பட்ட பூத்தட்டு ஆலயத்தை வந்தடைந்து தெய்வங்களுக்கு காணிக்கையாக செலுத்தப்பட்டது. இப்பூச்சொரிதல் விழாவில் பெண்கள் பெருமளவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனையொட்டி இரவு கலை நிகழ்ச்சி ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் என்னும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. மறுநாள் காலை பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்கள் மற்றும் குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கு நினைவு பரிசும் பரிசு தொகையும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை இலுப்பக்குடி தெற்கு குடியிருப்பு ஊரார்கள் முத்தரையர்களால் செய்யப்பட்டிருந்தது.
குப்பையில கண்டெடுத்த குண்டுமணி நீதாண்டா, எப்போது சிரிச்சுக்கிட்டு போல வாழு நம்ம ராஜா நம்ம ஊரு பள்ளம்.
இழுப்பக்கூடியா தெரியாம சொல்லிட்டு
எல்லாருக்கும் தகப்பன் இருக்கிறது சாமிதான், எல்லாருக்கும் வீடு தந்த சாமி தந்த பூமிதான், இல்லாத ஏழையெல்லாம் நாம கொண்ட உறவுதான், நல்லோக வாக்குமெல்லாம் நம்முடைய வரவு.
வாங்கி கொடுத்தேன். இந்த பிரிச்சுக்கும் ஆம்பளைக்கும் சம்மந்தம் கிடையாது.
இல்ல.
அத்தி புத்தது மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் தான் போவான்.
ஆமா.
ஆனா பெண்கள் தான் அடிக்கடி அதுல தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்கிறது.
ஆமா.
பதினையாயிரம் ரூபாய்க்கு பிரிச்சு வாங்கி கொடுத்தேன். இந்த அரியக்குடி தானே இது?
சரி. ஆமா.
இந்த அரியக்குடியில உள்ள பெண்கள்லாம் தாய்மார்கள்லாம் நீங்க இந்த நியாயத்தை சொல்லுங்க.
என்ன?
பதினையாயிரம் ரூபாய்க்கு என் முன்னாடி பிரிச்சு வாங்கி கொடுத்தேன்.
சரி.
சண்டாளி மகன் கேவலம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த சாமான் வைக்கணுமா இல்லையா?
வைக்கணும்ல.
சரி, அதுவும் கூட போயிட்டு போகுது.
சரி.
வறுமையா இருக்கு. கேவலம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த சாமான் வைக்கணுமா இல்லையா?
வைக்கணும்ல.
அட அது கூட சங்கின் தொலையிட்ட ரொம்ப வறுமையா இருக்கு, கஷ்டம், கண்ணை மறைக்குது.
முடிஞ்சிட்டு.
ஒரு ஆயிரம் ரூபாய்க்காவது உள்ள சாமான் வைக்கணுமா இல்லையா?
ஓ, கண்டிப்பா வைக்கணும்.
சண்டாளி மகன் பதினையாயிரம் ரூபாய்க்கு பிரிச்சு வாங்கி கொடுக்குறேன்.
ஆ,
இந்த பிரிச்சுக்குள்ள எவ்வளவுக்கு சாமான் வாங்கி வச்சிருக்கா?
எவ்வளவு?
வெறும் முப்பது ரூபாய்க்கு உள்ள சாமான் வாங்கி வச்சிருக்கேன்.
எது?
பத்து ரூபாய்க்கு கருவேப்பிலை கொத்தமல்லி, பத்து ரூபாய்க்கு மூணு தக்காளி பழம், பத்து ரூபாய்க்கு இந்த ரோட்டு ஓரத்துல அரைச்சி வைப்பாங்க பாரு புளிச்ச மாவு, முந்தா நாள் வச்ச ரசத்தையும் தூக்கி உள்ள வச்சிருக்கானே, ரசம் மாதிரியா இருக்கு, விஷமா இருக்கும்.
ஆ, என்ன பழைய மாவு. ஆஹா, ஆமா.
தினமும் தோசை எனக்கு சுட்டு தருவா லேசனே, தோசை பூரா புண்டு உண்டுகிட்டு இருக்கும்னே, புண்டு பிண்டு.
ஆ, போறாங்க சந்தையில வெள்ளாட்டு பந்தயம் போலாறாங்க. இந்த வீடு நமக்கு சொந்தமில்ல, பாடுட சின்ன தம்பி, அதனால நமக்கு சொந்தமில்ல, ஆடட சின்ன தம்பி. இந்த வீடு நமக்கு சொந்தமில்ல, பாடுட சின்ன தம்பி, அதனால.